இப்போ நாங்கள் தாய்லாந்தில் கிராவி என்ற ஒரு நகரத்தில் ஆனங்கன்ற ஒரு சின்ன பீச்சை உள்ள ஒரு சிட்டியில் நிற்கிறோம். இதுதான் அந்த மேப், அந்த ஆனங் பீச் இருக்கிற இடம். இன்றைக்கு நாங்கள் பிபி ஐலண்டு இதில் நீங்கள் பார்க்குற இந்த அழகான தீவுக்கு ஸ்பீட் போட்டில் போகிறோம். அதுக்கு நாங்கள் நேற்றிரவே இந்த டூர் கம்பெனியில் வந்து ஸ்பீட் போட்டுக்கு போகிறதுக்கு எல்லாம் புக் பண்ணாங்க. அந்த டூர் கம்பெனி விடியவே வந்து எங்களை ஹோட்டலில் ஏற்றி கொண்டு அந்த போட் ஸ்பீட் போட் நிற்கிற இடத்துக்கு அவையே கூட்டிக் கொண்டு போனவை. இதுதான் அந்த ஸ்பீட் போட்டுகள் நிற்கிற இடம். இதில் இருந்தால் அந்த ஐலாண்டுகள் வேறு ஐலாண்டுக்கும் போகிறது. பிபி ஐலாண்ட் நாங்கள் நிற்கிற இடத்துல இருந்து 41 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அவை எங்களை 7 இடத்துக்கு கூட்டிக் கொண்டே காட்டுவினோம் அந்த ஐலாண்டில். இதுதான் அந்த போட்டுகள் எல்லாம் போய்கொண்டிருக்கு. நாங்கள் இப்போ இந்த ஸ்பீட் போட்டில் ஏறிட்டோம். ஸ்பீட் போட்டில் லைஃப் ஜாக்கெட் எல்லாம் தருவினோம். கட்டாயம் லைஃப் ஜாக்கெட் போடணும். இப்போ எங்களோட ஸ்பீட் போட்டை வழிக்கிட்டு பிபி ஐலாண்டை நோக்கி போய்கொண்டிருக்கு. இப்போ இந்த ஸ்பீட் போட் போயக்குள்ளேயே நிறைய இப்படி சின்ன சின்ன இப்படி மலைகள் மாதிரி எல்லாம் இருக்கும். இப்போ நல்ல ஸ்பீட்டாக போகுது. இப்போ நாங்கள் பம்பு ஐலண்டுன்னு சொல்லி ஒரு அழகான சின்ன தீவு உண்டு. இங்கே நிறைய பம்பு மரம் தானே நிற்குது, மூங்கில் மரம். அந்த தீவுக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் பேர்டை வியூ அந்த தீவிட. இதுவும் இப்படி ஃபுல்லாக காடு மாதிரி சைடில் பார்த்திங்கன்னா இப்படி நல்ல வெள்ளை மண் உள்ள பீச் இருக்குது. இந்த கிட்டத்தட்ட இந்த ஸ்பீட் போட்டில் ஒரு 15 பேரை கூட்டி கொண்டு வந்தவன். இப்போ இப்படி தண்ணிக்குள்ளே கரையில் கொண்டு வந்து விடுவினோம். அப்புறம் அப்படியே நாங்கள் இறங்கி இப்படி மண்ணுக்குள்ளெல்லாம் நடந்து தான் போகணும்.
இதில் இப்போ இதில் ஒரு 4-5 ஸ்பீட் போட் தான் நிற்குது. அதால் பெருசாக சனம் ஒன்றும் இல்லை. நல்ல தேர்க்வைஸ் வாட்டர். இதுதான் நாங்கள் வந்த அந்த போட். பார்த்திங்கன்னா 3 அவுட்டோர் யமஹா பெரிய என்ஜின் இருக்குது. இதுவும் நல்ல க்ளீனான கிறிஸ்டல் கிளியர் தண்ணி. அதோட நல்ல சூடாகத்தான் இருக்குது தண்ணி. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய நிறம் நிறமான மீன்கள் எல்லாம் இருக்குது. இது ஒரு வித்தியாசமான ஒரு மீன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு கிளி மாதிரி கன நிறம் இருக்குது, நீலம் பச்சை மஞ்சள் உண்டு. ஸ்னோக்லிங் செய்யலாம். கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் இங்கே இதில் நிற்க விடுவினோம். இப்போ நாங்கள் இதில் வந்தெல்லாம் வடிவாக குளித்து ஸ்னோக்லிங் எல்லாம் செய்துட்டு இப்போ நீ போட்டை வலிக்கிட ரெடி ஆக போகுது. அடுத்தது எங்களை வைக்கிங் கேவண்டு ஒரு இடத்துக்கு கூட்டிக் கொண்டே காட்டுவினமாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீட் அந்த தீவில் இருந்து பம்புவில இருந்து நல்ல ஸ்பீட்டை வைக்கிங் கேவடிக்கு கிட்ட வந்துட்டுது. இதுக்கெல்லாம் நிறைய லாங் டைல் போட்டுகள் எல்லாம் நிற்குது. பிபி ஐலண்ட்லேயும் ஹோட்டல் எல்லாம் இருக்குது. அங்கே நிற்கிறவ இந்த லாங் டைல் போட்டை தான் ரன் பண்ணி வாரவ. இதுதான் அந்த வைக்கிங் கேவ். இது ஒரு பழைய காலத்து ஆதி காலத்து இப்படி ஒரு சுரங்கம் மாதிரியாம். அதுக்குள்ளேயும் போகலாம். ஆனால் நாங்கள் அதில் எங்களுக்கு டைம் காணபடியாக நாங்கள் இதில் இறங்கி போகல. இதில் பெருசாக ஒன்றும் இல்லை. வெளியில தான் அந்த கேவை காட்டுவினோம். இப்படி இந்த இதுகள் மரத்தால் எல்லாம் இதெல்லாம் அந்த போட் வந்து நிற்கும். இதுவும் ஒரு வித்தியாசமான மேலே இப்படி இப்படி வளைஞ்சு இப்படி ஒளியின மாதிரி ஐஸ்கிரீம் ஒளியின மாதிரி பார்த்திங்கன்னா அப்படியே தெரியுது. அப்படியே ஒரு ஒன்றும் ஒரு வித்தியாசமாக. அடுத்தது எங்களை பீலே லகன் ஒரு அழகான ஒரு லகனுக்கு கூட்டிக் கொண்டு போப்பேன். இதில் தெரிகிறதான் அந்த லகன், பீலே லகன். அதுவும் ஒரு போய்க்குள்ள சுத்த வர அப்படியே கூர் கூறான மேலே எழுக்களால் தான் அதுக்கு போகும். ஒரு சின்ன ஒரு ஓப்பனிங்குகளால் தான் உள்ளுக்க போகிறது. இது ஒரு நல்ல வடிவான ஒரு லகன். இதுவும் இந்த பிபி ஐலண்டில் ஒரு ஃபேமஸ் டூரிஸ்ட் அட்ராக்ஷன். இதுக்குள்ளே இப்போ நாங்கள் போய் இதுக்குள்ளேயும் இதுக்குள்ளே இப்படி பீச் மாதிரி இல்லை. நீங்கள் நீந்த தெரிஞ்சால் போட்டில் இருந்தால் அதுக்குள்ளே கீழே குதிக்கணும். குதித்து இதுக்குள்ளே நீங்கள் ஸ்னோக்லிங் செய்யலாம். இதுவும் நல்ல கிறிஸ்டல் கிளியர் டர்க்வாய்ஸ் வாட்டர். இதுக்குள்ளே இந்த மரத்தின் இதுகள் அந்த பட்டைகள் இலைகள் எல்லாம் இருக்குது. ஆனால் ஊற்றி அண்டு ஒன்றும் இதுக்கு இருக்க இல்லை. இதுக்கு லைஃப் ஜாக்கெட்டும் தருவினம். நீங்கள் நல்லா நீந்திவங்களா லைஃப் ஜாக்கெட் போடாமலும் இதண்டலாம். இதுக்கையும் நிறைய ஜெலோ ஸ்ட்ரிப் அந்த மீன்கள் இருக்குது. சில பேர் நீந்த தெரியாதவ போட்டிலே இருந்தவ. பார்த்திங்கன்னா இதில் தெரிகிறதான் இந்த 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 லகனுக்கு இருக்கிற வித்தியாசமான கருப்பு வெள்ளையில் குத்து குத்து மாதிரி எல்லோ ஸ்ட்ரிப் மீன்கள் நிறைய இருக்குது. இதுக்கும் நல்ல ஃபன்னாக இருக்கும். இதுக்குள்ளேயும் ஒரு 1 hour உங்களை இதுக்குள்ளே ஒரு 45 மினிட்ஸ்லேருந்து 1 hour நீங்கள் இதுக்குள்ளே ஸ்னோக்லிங் செய்யலாம்.
இதுவும் நல்ல ஓமான வாட்டர் தான், நல்ல இதமாக இருக்கும், குளிரவே குளிராது. இந்த பீலே லகனை சுற்றி இப்படி அந்த கூர் கூறான வித்தியாசமான மலைகள் நிறைய இருக்குது. நல்ல வடிவாக இருக்கும். நீங்கள் இதுக்கு கீழே குதித்து நீந்தாட்டினாலும் இந்த கப்பலில் நின்றே இதை இந்த இயற்கை அழகை ரசிக்கலாம். ஒரு வித்தியாசமான ஒரு மரம் அதில் முளைச்சிருக்கு. அதோட இப்படி இந்த ஒவ்வொரு மலையும் இப்படி சின்ன சின்ன கூர் கும்பம் கும்பம் மாதிரி இருக்குது. இப்போ எங்கூட போட் வலிக்கிற போது எல்லாரையும் ஏற சொல்லினோம். பின்ன நானும் போட்டில் ஏறுறேன். அங்கால இருக்கிறவையெல்லாம் இன்னொரு போட்டில் வந்தவ. இப்போ எங்களோட போட் அடுத்த இன்னொரு பீச்சுக்கு கூட்டி கொண்டு போயினோமா வலிக்கிட்டுது. போகிற வழியிலையும் இப்போ நாங்கள் வந்த வழி வேறு, இப்போ போகிறது இன்னொன்று. அதுவும் வித்தியாசமாக நல்ல வடிவாக இருக்கும். அதுக்குள்ளால அந்த போட் போய்க்குள்ள இப்படியான ஒரு இயற்கை காட்சிகள். இப்படி இந்த மலையை வந்து நீங்கள் இங்கே கிராபி இந்த ஏரியாவில் தான் இங்கே கூட இப்படி இருக்குது. பிலிப்பீன்லேயும் கொஞ்சம் இருக்குது, ஆனால் இப்படி இந்த மாதிரி வடிவாக இருக்காது. அடுத்ததாக நாங்கள் போக போகிறது லொசாமா பே அண்டு. இதுவும் ஒரு சின்ன ஒரு பே உண்டு. இதுவும் ஒரு வடிவான ஒரு பே. இதுலேயும் ஒரு சின்ன பீச் இருக்குது. அதோட அப்படியே ஃபுல்லாக இப்படி டர்கோய்ஸ் கலர் கிளியர் தண்ணி. இதுக்குள்ளேயும் நிறைய மீன்கள் இருக்குது. இதுக்குள்ளேயும் குதித்து ஸ்னோக்லிங் செய்ய முடியும், நீந்தலாம், நீங்கள் என்ன இதுக்கு செய்யலாம். பார்த்திங்கன்னா கீழே அப்படியே கல்லுகள் எல்லாம் தெரியுது. ஆக்களண்ட காலே அப்படியே அவ்வளோ கண்ணாடி மாதிரி அப்படியே பளிங்கு மாதிரி இருக்குது. இது ஒரு வடிவான இடம். இதுதான் இந்த பேர்டை வியூ. நடுவில் தான் கொஞ்சம் தண்ணி கூட, மற்றது கொஞ்சம் தாழ்ப்பம் இல்லை. இதுலையும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நிற்க விடுவினோம். தண்ணி நல்ல ஓமாக இருக்குது. எத்தனை நாங்கள் இப்போ ஏதோ மூன்றாவது தரம் இதுக்குள்ளே குளிக்கிறேன். எப்படி இதாண்டாலும் அழுக்கவே இல்லை. இதுதான் பேர்டை வியூவோட இந்த பேய்ட இது. இதில் பார்த்திங்கன்னா எங்களோட ஸ்பீட் போட் இதில் நிற்குது. சில பேர் ரங்காதவே அதிலேயே நிற்கணும். இதுவும் இப்படி ஓட மாதிரி வந்து அப்படியே ரெண்டு பக்கம் இந்த அப்படியே கும்பம் கும்பம் மாதிரி மேலே நடுவில் இந்த பே இருக்குது. இதெல்லாம் இந்த 7 இடத்துல இந்த இதெல்லாம் அந்த நோமலை அந்த டூர் கம்பெனி முதலே உங்களுக்கு சொல்லும் எங்கே எங்கேண்டு. இதுக்குள்ளேயும் நிறைய கலர் மீன்கள் இருக்குது, ஜெலோ ஸ்ட்ரிப் பீஸுகள். இதுவும் அவ்வளவு தாழ்ப்பமண்டு இல்லை. நீங்கள் கொஞ்சம் தண்ணிக்குள்ளே அப்படியே ஒரு கொஞ்சம் நீந்தி அப்படி இது மீன்களை பார்க்கலாம். அதுக்கு கட்டாயமாகவே இது அவையே தருவினம் இந்த ஸ்னோக்லிங் கியர்ஸ். நாங்கள் இதை பார்த்துட்டு இப்போ அடுத்த இடத்துக்கு எங்களோட போட் போக ரெடி ஆகுது. நாங்கள் அடுத்ததாக போக போகிறது மாயா பே என்று சொல்லி ஒரு ஃபேமஸ் Thailand லேயே ஒரு ஃபேமஸ் பீச் உண்டு.
இதுவும் இந்த பிபி ஐலண்ட்ஸுன்ற ஒரு ஐலண்ட். இதுதான் இந்த மாயா பே அந்த பீச் இருக்கிற இடம். இங்கே தான் அந்த படம் த பீச் என்று சொல்லி லியனார்டோ டி கப்ரி நடித்த படம் 2000 வந்த படம் எடுத்தவ. அதுக்கு பிறகு இந்த மாயா பே பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டுது. இடையில வந்து நிறைய ஆட்கள் எல்லாம் வந்து அப்புறம் இந்த ஐலண்டை பூட்டி வச்சிருந்த ஒரு தரம் போயெல்லாம் இல்லைண்டா அதில் இருக்கிற அந்த உயிரினங்கள் எல்லாம் அழியுதண்டு அப்புறம் இப்போ வந்து ஓப்பன் பண்ணி இருக்கணும். இதுதான் இந்த மாயா பே இந்த என்ட்ரன்ஸ். இது வந்து இப்படி ஒரு இப்படி காட்டு பகுதி மாதிரி அதை இப்படி செய்து வச்சிருக்கணும். இதுக்குள்ளால நடந்தான் மாயா பேக்கு வரணும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் தாழ மரங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. இதுதான் இந்த ஃபேமஸ் மாயா பே. இதுவும் இந்த படத்துக்கு பிறகு தான், இந்த பீச் படம் எடுத்த பிறகு தான் இது இவ்வளவு ஃபேமஸாக வந்தது. இல்லை போகிற வழியிலேயே welcome to மாயா பே என்ற சைன் எல்லாம் வச்சிருக்கணும். இதுக்கு நாங்கள் தான் பே பண்ணி உள்ளுக்க வர வேணும். இதுவும் அந்த டெய்லி ஒரு சின்ன ஒரு ஓப்பனிங் மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ளே அப்படியே ஒரு வட்டம் மரவட்டம் மாதிரி இந்த வே இருக்குது. இது மேலே இருந்து பார்த்தா இந்த மாயாவே எப்படித்தான் தெரியும். நல்ல வெள்ளை மண், டர்கோயிஸ் தண்ணி. இதுலேயும் அப்படியே சுத்தமிர அப்படியே அந்த கும்பம் கும்பம் மாதிரி மேலேகள். இதுக்கு இஞ்சால அப்புறம் மற்ற பக்கம் கடல் இருக்குது. ஒரு பக்கத்துலேருந்து ஒரு பக்கத்துக்கு நடந்து வரலாம். இப்போ திருப்பி ரீஓப்பன் செய்த பிறகு நல்ல வடிவாக செய்து வச்சிருக்கணும். இப்போ இந்த பிபி ஐலண்டில் எங்கே பார்த்தாலும் ஒவ்வொன்றும் வித்தியாசம் வித்தியாசமான மலைகளும் இயற்கை காட்சிகளும் எப்படி இருந்தாலும் அழுக்காது. நாங்கள் அடுத்த போகும்போது மங்கி பீச்சண்டு ஒரு இடம். அங்கே பார்த்திங்கன்னா மலையில் நிறைய மங்கிகள் இருக்குது. பார்த்திங்கன்னா வித்தியாசமான இந்த மங்கிகள் இப்படி இப்படி வித்தியாசம். இந்த மலையில் என்னென்னு ஏறுறாங்கோ தெரியும். ஆனால் அதெல்லாம் பழகி கீழே தண்ணி கீழே இப்படி மலையில் இப்படி ரோக் கிளைம்பிங் மாதிரி கீழே நிறைய எக்கச்சக்கமான மங்கி அதுக்கு இருக்குது. இப்போ அந்த இடத்துக்கு தான் இப்போ நாங்கள் இதில் வந்திருக்கிறோம். இதுவும் இப்படி நல்ல கிளியரான டர்கோயிஸ் தண்ணி தான். இங்கே எல்லா இடமும் இதே நிறத்தில் தான் தண்ணி இருக்கும். மங்கிலெல்லாம் இப்படி ஓட்டுக்கெல்லாம் வந்து போகும். இதுக்கெல்லாம் இங்கே மங்கிக்கு சாப்பாடுகள் எல்லாம் கொடுக்க விடுவினம். அவையே போட்காரரே தருவினம். நாங்கள் கொடுக்கலாம், கையிலே இல்லை எறியலாம். சில மங்கிகள் ஆக்கள் தோல்லையும் ஏறி இருந்தது. இதான் இந்த இதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன ஒரு பீச் மாதிரி இருக்குது. விருப்பம் பண்ணால் அங்கேயும் அந்த பீச்சுக்கும் போகலாம். அடுத்ததாக இப்போ நாங்கள் பிபி டொன் என்று சொல்லி இதுதான் இந்த பெரிய சிட்டி இந்த பிபி ஐலண்ட்ஸில். இங்கே தான் இப்போ போட் இப்போ வந்திருக்குது. இப்போ இங்கே வந்து நிறைய ஹோட்டல்கள் ரிசோர்ட்டுகள் எல்லாம் இருக்குது. இங்கே நிறைய ஆட்கள் வந்து 3 நாள் இங்கே ஸ்டே பண்ணி இடங்களெல்லாம் ஆறுதலாக பார்த்தும் போகிற இருக்கணும். இது நாங்கள் ஒரு டே ட்ரிப்புக்கு தான் வந்து நாங்கள் இது போட்டும் இப்படி கரையில் தான் கொண்டு வந்து விடுவினோம். நல்ல வெள்ளை மண்ணுள்ள பீச். இங்கே தென்னை மரங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. இது ஒரு பெரிய 2 பே மாதிரி இருக்குது. நல்ல வடிவான இடம். பார்த்திங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான ஸ்பீட் போட் இருக்குது. அதில் welcome to BP ஐலண்டுன்னு ஒரு பெரிய சைன் மாதிரியும் வச்சிருக்கணும். இது கிராபி நகரத்தின் ஒரு இதுதான். பார்த்திங்கன்னா இதுதான் அந்த சிட்டி.
பிபிடோன் ஐலண்ட். இதில் ரெண்டு பக்கமும் கடல். இப்போ நாங்கள் வந்தது இஞ்சாலி பக்கம். இங்கே வந்து காருகள் ஒன்றும் இல்லையாம், எல்லாம் இப்படி தள்ளு வண்டியில் வச்சு தான் எல்லாம். நீங்கள் வந்து இறங்கினாலும் உங்களோட சூட்கேஸ் எல்லாம் இப்படி போட்டடியில் வந்து இப்படி ஒரு தள்ளு வண்டியில் வச்சு தான் தள்ளிக்கொண்டே உங்களுடைய அந்த ஹோட்டலுக்கு விடுவினோம். இப்போ எங்களுக்கு இங்கே தான் மத்தியான சாப்பாடு பஃபே மாதிரி. அப்போ நாங்கள் அதில் இறக்கிட்டு அவை எங்களை ஒரு 2 hours இதுக்குள்ளே சுற்றி பார்க்க விட்டவ. முதல் நாங்கள் எங்களுக்கு இந்த டைமுக்கு லஞ்சுக்கு போச்சுன்னபடியாக நாங்கள் லஞ்சை வந்து சாப்பிட வந்திருக்கிறோம். இதுவும் நல்ல பஃபே, நல்ல சாப்பாடு. அப்புறம் ஃபுல்லாக இதுகளுக்கு அப்படியே கடைகள் இப்படி இதுக்காக சுற்றி தெரியலாம் இந்த சிட்டிக்குள்ளே. இந்த பிபிடோன் இந்த சிட்டியில் நல்ல பீச்சும் இருக்குது. இந்த பக்கம் ரெண்டு பக்கம் இருக்கிற பீச்சில் நாங்கள் இந்த பக்கம் பீச் தான் நல்ல கிளியராக நல்ல இதாக இருந்தது, சனம் குறைவை. இப்போ நாங்கள் நிற்கிறது அங்காளி பக்கம். இதில் நடுவில் தெரிகிற சிட்டி. இப்போ நாங்கள் இன்றைக்கு எத்தனை அஞ்சாவது ஆறாவது இடம். இப்போ இது வந்து ஆறாவது இடம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படித்தான் அந்த அது இருக்குது இந்த பிபிடோன் ஏரியா. இதுவும் நல்ல இந்த வெக்கைக்கு சூட்டுக்கு நல்லா இருந்தது. அப்புறம் அதுக்குள்ளே நிறைய கடைகள், மெக்டோனாஸுகள் எல்லாம் நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் விரும்பினா வேறு சாப்பாடு சாப்பிட்றண்டாலும் அதுக்குள்ளே வேண்டலாம். கோப்பி கடைகள், ஐஸ்கிரீம் கடைகள் உண்டு. அப்புறம் இதால் இந்த இப்படி ஒரு படியால் ஏறி போனால் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அதில் வந்து பார்த்தா மேலே ஏறி நின்று அப்படியே சிட்டியை கீழே பார்க்கலாம். அதுக்கு அப்படி அந்த கார்டன்கள் மாதிரி செய்து இப்படி இளநீர் மாதிரி பழங்கள் மாதிரி எல்லாம் செய்து வச்சிருக்கணும். இப்போ நாங்கள் எங்களோட ட்ரிப் முடிஞ்சது. நீ எங்களை திருப்பி கொண்டே ஆனங்களை விடுவினோம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமைத்து லைக் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் உடனுக்குடனே பார்க்கலாம். இப்போ எங்களை கொண்டு வந்து நாங்கள் எங்கே ஏறினோமோ அதில் இறக்கிட்டு அப்புறம் அவையே இதில் கொண்டு வந்து எங்களை ஹோட்டலில் இறக்கி விடுவினோமா.